பல வகையில புண்ணிய சக்தியா வரும். ஏன்னா அந்த அக்ஷய திருதின்றது அல்ல அல்ல குறையாத செல்வம். அதுல பண்ணக்கூடிய தொடக்கம்ன்றது வாழ்க்கையில நமக்கு மட்டும் இல்லாம நம்ம தலைமுறைக்கு வரக்கூடியது. ஸோ மனுஷன் போதும் அப்படின்னு சொல்றது வந்து இந்த அன்னதானத்துல தான். ஒவ்வொரு நாளும் நம்ம கண்ணை மூடி எழுந்திருக்கும் போது இன்னைய பொழுதாவது மாறுமா, நாளைக்காவது மாறுமான்னு நம்ம ஏங்குறோம். அந்த ஏ ஏக்கத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நன்னாள் தான் இந்த அக்ஷய திருதியையில ரெண்டு வருஷம் பூர்த்தியாகி மூணாவது வருஷம் தொடக்கத்துல அம்பாளை வந்து நம்ம தரிசிக்க போறோம். அது தெய்வம் மனுஷ ரூபேனா அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்தது கிடையாது. ஆனா அன்னைக்கு யார் கலந்துக்கிறீங்களோ அவங்கள ஒருத்தரா அம்பாள் வரப்போறா அப்படின்றது என்னோட குருவோட உத்தரவு. நிச்சயமா அம்பாள் வருவா. அவ யார்கிட்ட பேச போறான்றதை தான் நான் எதிர்பார்க்கிறேன். எதனாலனா குரு வார்த்தை என்னைக்குமே மீறவே மீறாது. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இந்த ஒரு நாள் மறுபடியும் நம்ம வாழ்க்கையில திரும்ப வராது. இலவசமா பச்சை குங்குமமும் அதே போல வந்து பாத்தீங்கன்னா குபேர காயினும்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருகின்ற முப்பதாம் தேதி நடக்க இருக்கின்ற சண்டியாக இரண்டாவது வருட பூர்த்தி, அதே மாதிரி மூன்றாவது வருட துவக்கம் அக்ஷய திருதி அன்றைக்கு யதார்த்தமாவே அமைஞ்சிருக்கு இல்லையா? அன்றைய தினத்துல நம்ம என்னென்னலாம் செய்யலாம், கோவிலுக்கு நம்ம என்ன செய்யறதால சிறப்பு சொல்லுங்க ஜி.
ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கு. முப்பதாம் தேதி பூஜைக்கு உங்களால முடிஞ்ச உதவியை நீங்க வந்து பாத்தீங்கன்னா பண்ணலாம். ஸோ அன்னதானத்திற்கு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பூக்கூடத்துக்கு எல்லாத்துக்குமே பாருங்க, நாங்கள் முந்நூற்றி ஒரு ரூபாய் தான் போட்டிருக்கோம்.
நிச்சயமா
ஸோ நேரில் வந்தாலும் சரி, நீங்க பார்த்துட்டு இருந்தாலும் சரி, நீங்க அக்கௌண்ட்ல போட்டீங்கன்னா நாங்கள் அதை விட்ரால் பண்ணி இதுக்குள்ள போட்டுவிடுவோம். ஏன்னா இது ட்ரஸ்ட்டுக்கு போயிடும். ஸோ நீங்க வந்து இதுக்கு போடுங்க, உங்க வாழ்க்கை வந்து நிச்சயமா மாறும். எதனாலனா நீங்க கொடுக்கறது மனுஷனுக்கு கிடையாது, தெய்வத்துக்கு தான். ஸோ தெய்வ தொண்டாற்றுறவங்களுக்கு உணவு பரு போடுறதுன்றது பல யுகங்கள் புண்ணியம் பண்ணி இருக்கணும். ஸோ எந்த ஒரு வீடியோலையும் நான் இது வரைக்கும் கேட்டதே கிடையாது. முதல் தடவை உங்ககிட்ட கேட்குறேன், அதுவும் உண்டியலோட கேட்குறேன். ஸோ நீங்க உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பல வகையில புண்ணிய சக்தியா வரும். ஏன்னா அந்த அக்ஷய திருதின்றது அல்ல அல்ல குறையாத செல்வம். அதுல பண்ணக்கூடிய தொடக்கம்ன்றது வாழ்க்கையில நமக்கு மட்டும் இல்லாம நம்ம தலைமுறைக்கு வரக்கூடியது. ஸோ மனுஷன் போதும் அப்படின்னு சொல்றது வந்து இந்த அன்னதானத்துல தான். அதனால தான் அன்னதான உண்டியலை போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இதுல வந்து பார்த்தீங்கன்னா பூக்கூடத்துக்காக வச்சது பூக்கூட உண்டியல் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா அன்னதானம் இதுதான் போட்டிருக்கேன். எதனாலனா பூவாது வாடிடும், ஆனா மனுஷனுக்கு போடக்கூடிய அந்த அன்னதானம் ரத்தமாக சத்துக்களாக அவங்களோட உடம்புல போகும் பொழுது அந்த எண்ண அலைகள் நம்மையும் நம்ம தலைமுறையும் வாழ்த்தும். ஸோ முடிஞ்சவங்க முந்நூற்றி ஒரு ரூபாய் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து போடலாம். ஸோ இங்கேயும் எப்பயுமே இருக்கும். ஸோ முடிஞ்சவங்க வந்து போடலாம்.
நிச்சயமா மனுஷன் போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா அது அன்னம் தான். அன்னம் பாலித்தல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களால இயன்ற உதவியை முப்பதாம் தேதி வரக்கூடிய பக்தர்களுக்கு, சாய் டிவோட்டிஸ்க்கு, புவனேஸ்வரி அம்பாளுடைய டிவோட்டிஸ்க்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் SRISHTI OLI அக்கௌண்ட்ல நீங்க அந்த பணத்தை போட்டுட்டு ஸ்கிரீன்ஷாட் அனுப்புங்க.
புவனேஸ்வரி
பிரசாதம் உங்க இல்லம் தேடி கொரியர் மூலமா வரும். இது ஒரு அற்புதமான விஷயம். அதே மாதிரி பூக்கூடை எடுக்க முடியல அப்படின்னாலும் நீங்க முன்னூத்தி ஒரு ரூபா பணம் செலுத்துனீங்க அப்படின்னா பூக்கூடை உங்க சார்பாக ஆலயத்தின் மூலம் பக்தர்கள் பூக்கூடை எடுத்து உங்க பேர், ராசி, நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணி பிரசாதம் அனுப்பி வச்சிருவோம்.
பச்சை குங்குமம் அதே மாதிரி காயின் வேணும்னாலும் நீங்க அதே மாதிரி தட்சணை செலுத்துனீங்கன்னா உங்களுக்கும் அதே மாதிரி பூஜை பண்ணி வந்து பிரசாதம் வந்து அனுப்புவோம். ஸோ ஆமா, ஏன்னா அன்னைக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த அன்னபூர்ணியே பிறந்திருக்கிறா அப்படின்னும் பொழுது பிறந்த நாள் அன்னைக்கு நமக்கு கொடுக்கக்கூடிய கிஃப்டை நம்ம என்னைக்குமே மறக்க மாட்டோம்.
ஏன்னா அக்ஷய திருதி அன்னைக்கு அக்ஷ
என்னோட ஃபர்ஸ்ட் பிறந்த நாளைக்கு இது கொடுத்தாங்க, எனக்கு ரெண்டாவது பிறந்த நாளைக்கு அந்த மாதிரி இந்த பிறந்த நாள் அப்படின்னும் பொழுது இது வந்து புவனேஸ்வரிக்கும் பிறந்த நாளா வருது, இது வந்து அன்னபூர்ணிக்கு பிறந்த நாளா வருது, கங்கா தேவி பூமிக்கு வந்த நாளாவும் இருக்கு. ஸோ பல விஷயங்கள் கலந்த ஒரு கலவையா வரக்கூடிய இந்த நன்னால நம்ம வாழ்க்கையில ஒரு சிறு தொகை, அந்த தொகைன்றது நம்ம டக்குன்றது செலவு பண்ணிடுவோம். எல்லாருக்குமே தெரியும் இந்த காலத்துல எவ்வளவு ரூபாய் வந்தாலும் அது எளிதில் செலவு பண்ணிடுவோம். ஆனா நம்ம பண்ணக்கூடிய அந்த தான தர்மம் போட்டக்கூடிய ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி அது நமக்கும் நம்ம தலைமுறைக்கும் வர அந்த நல்ல ஸ்மார்ட் ஒர்க்கான அந்த நாளை தான் நான் வந்து உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்றேன். எப்படி வந்து மைத்ரேய முகூர்த்தம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குளிகை நேரம், இந்த மாதிரி கடன் அடைங்கன்னு சொல்றோம். அதே மாதிரி புண்ணிய சக்தியை பெறக்கூடிய ஒரு நல்ல நாள் இந்த வருடத்துல நம்மளோட அம்பாளின் கருணையினால நமக்கு கிடைச்சிருக்கு. அதை வாய்ப்பை தவற விடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு கான்ட்ரிபியூஷன் பண்ணுங்க.
கான்ட்ரிபியூஷன் பண்றதோட இல்லாம நேர்லையும் வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு பூக்கூடை எடுத்து அம்பாளுக்கு பூவால் அபிஷேகம் பண்ணி அன்றைய தினத்தை சிறப்பான தினமா ஆக்குங்க.
ஆமா, அம்பாளோட சொந்தம் எவ்வளோ இருக்கும்னு நம்ம எல்லாரும் காட்டணும். பார்க்கக்கூடியவங்க அதிர்ஷ்டசாலி. நிச்சயமா பார்த்த நிமிஷம் முப்பதாம் தேதி காலையில ஒன்பது மணிக்கெல்லாம் நான் எல்லாரும் எதிர்பார்க்கிறேன். எல்லாரும் திரண்டு வாங்க அம்பாளோட இதுல. ஸோ தட்சணை கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி பார்க்குற எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு வந்து கலந்துக்கோங்க. ஏன்னா அன்னைய தினம் நம்ம வந்து இந்த இடத்துல காலை வைக்கிறோம்னா பல யுகங்கள் புண்ணியம் பண்ணிருக்கும். குருவருள் திருவருள் இரண்டுமே ஒரு சேர கிடைக்கக்கூடிய அந்த நன்னாள்ல அவங்களோட வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வார்த்தைகள், அந்த அந்த பிளெஸிங்ஸ் நம்ம வாழ்க்கையில திரும்ப வராது. ஏன்னா அந்த நாள் இந்த மாதிரி மறுபடியும் வருமானு கேட்டா கண்டிப்பா வராது. சில நேரங்கள்ல அதிர்ஷ்டம் பெற்றவங்களால மட்டும்தான் அதுல கலந்துக்க முடியும்னு நான் சொல்லுவேன்.
அதே மாதிரி நம்ம எல்லாருக்குமே கஷ்டம் துன்பம் அப்படின்னு இருக்கும். தனித்தனியா பிரார்த்தனை பண்றதுக்கும் கூட்டா சேர்ந்து பிரார்த்தனை பண்றதுக்கும் அதீத பலன் வந்து கூட்டு பிரார்த்தனையில இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைய தினம் எண்ணற்ற பக்தர்கள் வந்து பூக்கூடை எடுக்க போறாங்க. அதுல ஒரு பக்தரா ஒரு தொண்டரா நீங்களும் வந்து பூக்கூடை எடுத்து உங்களுடைய வேண்டுதல் எதுவா இருந்தாலும் அம்பாளுடைய பாதத்துல நீங்க வச்சீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் உடனுக்குடனே நிறைவேறும். இதுதான் நிதர்சனமான உண்மை அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல அன்றைய தினத்துல மக்களோட மக்களா நிச்சயமா சூட்சம ரூபத்துல அம்பாளே வருவா அப்படின்னு என் குரு சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ அம்பாள் எந்த தெய்வம் மனுஷ ரூபேனா அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்தது கிடையாது. ஆனா அன்னைக்கு யார் கலந்துக்கிறீங்களோ அவங்கள ஒருத்தரா அம்பாள் வரப்போறா அப்படின்றது என்னோட குருவோட உத்தரவு. நிச்சயமா அம்பாள் வருவா. அவ யார்கிட்ட பேச போறான்றதை தான் நான் எதிர்பார்க்கிறேன். எதனாலனா இது நடந்திருக்கா சாத்தியமான்னு கேட்டா நிச்சயமா நடந்திருக்குங்க. ஒரு ஒரு பெரிய அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் சாப்பாடு போடுறாரு. தொடர்ந்து சாப்பாடு போட்டு இருக்கும்போது ஒரு பிச்சைக்கார ரூபத்துல ஒரு சித்தர் வந்து கேட்கிறாரு, ஏண்டா தினமும் சாப்பாடு போடுறியே, அம்பாள் வந்து சாப்பிட்டாலும் நீ கவனிச்சிருக்கியா அப்படின்னு கேட்கிறாரு. எங்க சாமி வராத எல்லாரையும் அம்பாலா நினைச்சு நினைச்சு நான் சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன் சாமி அப்படின்னு. இன்னைக்கு அம்பாள் வரதை நான் உனக்கு காட்டுறேன்டா அப்படின்றாரு. எப்படி சாமி அப்படின்றாரு. ஒரு நாளைக்கு எத்தனை சாப்பாடு போடுற அப்படின்னு கேட்கிறாரு. நூறு இலை போடுற சாமி. அப்போ நூறு இலைக்கு பதில் இன்னைக்கு நூத்தி ஒரு இலை போடு, நூறு பேரை மட்டும்தான் நீ கூப்பிடணும். ஆனா நீ நூத்தி ஒரு இலை போட்டிருப்ப, அந்த நூத்தி ஒரு இலையும் ஃபுல்லா இருக்கும்டா அப்படின்னு சொல்றாரு. இவரு என்ன பண்றாரு, கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி ஒவ்வொருத்தரும் அனுப்புறாரு. நூறு பேர் தான் உள்ள போறாங்க, ஆனா நூத்தி ஒரு இலையும் ரொம்பி கிடக்கு. அப்போ நூத்தி ஒரு இலை ரொம்பினதுக்கு அப்புறம் எல்லாரும் சாப்பிடுங்கன்றாரு. அந்த பிச்சைக்கார வடிவத்துல வந்த அந்த சித்தர் கண்டுபிடிக்கிறாரு, இங்க அம்பாள் வந்துட்டா. டே நீ பாக்கியசாலிடா, நான் சொன்ன மாதிரி அம்பாள் வந்துட்டா. எங்க சாமி எங்க சாமி, என் கண்ணுக்கு தெரியலையே சாமி, எங்க எல்லாரும் பார்த்தாலும் அம்மா மாதிரி தெரியுறாங்க, அக்கா மாதிரி தெரியுறாங்க, யாருன்னே தெரியலையே சாமி. டே நான் சொல்றேன்டா அப்படின்னு சொல்றாரு. சோ அப்படி இல்ல, கடைசியில பார்க்கும் பொழுது அந்த நூத்தி ஓராவது ஆளா மறுபடியும் வெளியில போகும்போது கவுண்ட் பண்ணாங்க, நூறு பேர் தான் இருக்கிறாங்க. சாமி நீங்க சொன்ன மாதிரி போகும்போது நூறு பேர், வரும்போது நூறு பேர், ஆனா எண்ணும் போது எல்லாம் ஃபுல்லா இருந்துச்சு.
எல்லாமே
டே அந்த இலைய போய் பாரு, அம்பாலோட இது இருக்கு. அந்த மாதிரி குரு வார்த்தை என்னைக்குமே மீறவே மீறாது. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இந்த ஒரு நாள் மறுபடியும் நம்ம வாழ்க்கையில திரும்ப வராது. இலவசமா பச்சை குங்குமமும் அதே போல வந்து பாத்தீங்கன்னா குபேர காயினும் அந்த முன்னூத்தி ஒரு ரூபாய் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பூக்கூடம் எடுக்க நீங்க கொடுக்கும் பொழுது SRISHTI OLI சார்பாகவும் கோவில் சார்பாகவும் இலவசமா உங்களுக்கு திரும்பி நம்ம சைட்ல திரும்பி கொடுக்குறோம். அதே போல அம்பாள் நிச்சயமா கலந்துப்பா. இதை உணர்ந்தவங்க, இதை பார்த்தவங்க இந்த வீடியோ முடிஞ்சு நாங்க அந்த ஃபங்க்ஷனோட வீடியோ போடும்போது கீழே கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லணும், நான் ஃபீல் பண்ணங்க. ஏன்னா தெய்வத்தை சில பேரால தான் உணர முடியும், சில பேரால தான் பேச முடியும், பார்க்க முடியும். அப்படி பார்க்கக்கூடிய பேசக்கூடிய அனுகிரகம் பெற்ற ஒருவர் நீங்க அப்படின்றத கண்டிப்பா பதிவேற்ற செய்ய. கிண்டல் பண்ணா பண்ணட்டும், அது தப்பு கிடையாதுங்க. என் குரு மேல எனக்கு நூறு சதவீதம் நம்பிக்கை இருக்கு, என் அம்பாள் மேல எனக்கு நூறு சதவீதம் நம்பிக்கை இருக்கு, என் சொந்தத்து மேல எனக்கு நூறு சதவீதம் நம்பிக்கை இருக்கு. நீங்க வரீங்க, உங்க இடத்துல அம்பாள் நிச்சயமா உங்களோட உங்களா ஒருத்தவங்களா இருக்க போறா, பேச போறா, பார்க்க தான் போறீங்க. அது யாரு எப்படி இருந்தாங்க அதை நீங்க விவரிச்சு சொல்லணும்.
நிச்சயமா நேர்ல வரக்கூடிய எல்லாருமே அதை உணர்வீங்க அப்படின்றத நானும் இப்பவே ஃபீல் பண்றேன். ஏன்னா ஒரு ஈ எங்களை விடாம சுத்திக்கிட்டே இருக்கு. மேபி இது கூட சூட்சும ரூபமா இருக்கலாம் இல்லையா?
இல்ல, சித்தர்கள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய விதத்துல நிறைய விஷயங்களை உணர்த்துவாங்க. ஏன்னா இது வரைக்குமே என் குரு யாருக்கிட்டையுமே கேட்க வேண்டாம், நம்ம உழைப்பு நம்ம கஷ்டம் நம்மளோட போட்டோம்னு சொன்னவங்க எப்போ எல்லார்கிட்டயுமே கேட்காம ஒரு பதினஞ்சு பேர் செலக்ட் பண்ணி கேளுங்க. கடைக்கு வர சொந்தங்களை முடிஞ்ச அளவுக்கு பூ கூட எடுக்க சொல்லுங்க, கோவில்ல வரவங்களை எடுக்க சொல்லுங்க. இந்த மாதிரிதான் இந்த வாட்டி அந்த அனுகிரகத்தை கொடுத்தாங்க. அப்போ குருவோட அனுகிரகம் திறக்கும் பொழுது திருவருள் தேடி வரும். எதனாலனா நீங்க அன்னைக்கு பார்க்கலாம், பெரிய பொட்டு வச்சுட்டு எங்களோட குரு ஒருத்தர் இருப்பாரு, மாதாஜி அம்மா இருப்பாங்க. அந்த இடத்துல நீங்க கண்டிப்பா உணர்வீங்க. இது சத்தியமான உண்மை. நீங்க உணர்ந்து நீங்க அந்த கமாண்ட்ல சொல்லுங்க, நான் வந்து அதை பாக்குறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா எல்லாருமே நேர்ல வாங்க, பூக்கூடை எடுங்க. உங்க கையாலேயே பூக்கூடை எடுத்து அன்றைய தினம் கொடுக்கக்கூடிய லக்ஷ்மி குபேர காயினையும் பச்சை குங்குமத்தையும் இலவசமாக அருட்பிரசாதத்தையும் நீங்க எல்லாமே உங்க இல்லத்துக்கு வாங்கிட்டு போகணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அன்றைய தினம் கொடுக்கக்கூடிய லக்ஷ்மி குபேர காயினையும் குபேரருடைய பச்சை குங்குமத்தையும் இலவசமாக அம்பாளினுடைய திருப்பாதத்தில் வைத்து பூஜை செய்து கொடுக்கக்கூடிய அருட்பிரசாதத்தையும் நீங்க எல்லாருமே வாங்கிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். முன்னூத்தி ஒரு ரூபாய் பணம் செலுத்தி நிச்சயமா உங்களால முடியும். நடக்க முடியலன்னாலும் என்னால முடியும், முப்பதாம் தேதி ஏந்து வந்து நான் பூக்கூடை எடுப்பேன் அப்படின்னு மனசுல ஒரு வைராகியத்தோட வந்து நீங்க எல்லாருமே பூக்கூடை எடுங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கை மாறும். கடன் தீரணுமா, ரோகம் இருக்கா உங்களுக்கு, அதே மாதிரி புதுசா வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், என்னால கட்ட முடியல, தடைப்பட்டு போயிட்டே இருக்குன்னு நினைக்கிறீங்களா, எல்லா பிரச்சனைகளுக்கும் முப்பதாம் தேதி நம்ம ஆலயத்துல திருமண பாக்கியம், குழந்தை தடை, கண்டிப்பா
திருமண பாக்கியம், திருமண பாக்கியம், குழந்தை பேரு, எவ்வளவோ கஷ்டம். கஷ்டம் இல்லாத மனுஷனே கிடையாதுங்க. ஓப்பனா சொல்லணும்னா ஒவ்வொரு நாளும் நம்ம கண்ணை மூடி எழுஞ்சிக்கும் போது இன்னைய பொழுதாவது மாறுமா, நாளைக்காவது மாறுமான்னு நம்ம ஏங்குறோம். அந்த ஏ ஏக்கத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நன்னாள் தான் இந்த அக்ஷய திருதியையில ரெண்டு வருஷம் பூர்த்தியாகி மூணாவது வருஷம் தொடக்கத்துல அம்பாளை வந்து நம்ம தரிசிக்க போறோம். அதுல அம்பாளே கலந்துக்க போறோம். அது என் குரு சொல்லியிருக்கிறாங்க. நம்பிக்கையோட வாங்க. காலடி எடுத்து வைத்தாலே மாற்றத்தை தரக்கூடிய சிருஷ்டி ஒளியில இருந்து மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நம்ம கோவிலுக்கு நீங்க வர போறீங்க. உங்க எல்லாரையும் சந்தோஷமா நான் வந்து எதிர்நோக்கி இருக்கேன். அதே போல அக்காவும் இருப்பாங்க, எல்லாரும் இருப்போம்.
கண்டிப்பா.
ஸோ பூக்குடத்தை தூக்கிட்டு வர போறோம், அக்கா தூக்கிட்டு வருவாங்க, நீங்க பார்க்கலாம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல யார் யார் எப்படி எப்படி இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ அவங்களவங்களோட சூழ்நிலைக்கு ஏற்ப இப்போ இந்த சில பேர் காசு கட்டியிருப்பாங்க, ஆனா வர முடியாத சூழ்நிலை இருக்கும். ஆனா நீங்க நார்மலா வரும்பொழுது அந்த பர்சனுக்கு வந்து நீங்க எடுக்கிற வாய்ப்பு அம்பாள் கொடுப்பா. நான் சொல்றது புரிஞ்சுக்கோங்க. அம்பாளின் கருணையை வந்து யாராலுமே யூகிக்க முடியாது. சும்மா அவங்க கூட வந்தாங்க, பேர் லிஸ்ட் படிச்சுட்டே இருப்போம்.
போன தடவை அப்படிதான் ஆச்சு.
ஆமா,
பால் குடம் எடுக்கணும்னு அவங்க நினைக்கல, யதார்த்தமா வந்தாங்க. ஆனா பால் குடம் அவங்க தற்செயலா எடுக்கிற மாதிரி.
பால் குடம் அவங்களுக்கு அவங்களோட சொந்தம் வந்து யாரும் வரல, அதனால இவங்க எடுத்துறதா ஆயிடுச்சு. அவங்க வருவாங்க நம்பி இவங்க வந்தாங்க. ஆனா ஃபோன் பண்ணும் பொழுது நான் நான் உனக்கு பண்ணலையே, நான் சொல்லலையே அப்படின்ற மாதிரி தான். அதனாலதான் சொல்றேன், இந்த வாட்டியும் அதே அதிசயம் அதே அற்புதங்கள் நிகழ்த்துவாங்க. ஸோ நம்பிக்கையோட வாங்க. எந்த மாதிரி கஷ்டமா இருந்தாலும் முழுமையான முற்றுப்புள்ளி பெற்று வாழ்க்கையில செல்வம், செல்வாக்கு, ரோகம் இல்லாத வாழ்க்கை, தடைகள் இல்லாத வாழ்க்கை, நல்ல படிப்பறிவு பெற்ற பிள்ளைகள், நல்ல பாசத்தை கொடுக்கக்கூடிய கணவர்மார்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வேண்டுதல் வந்து இங்க நிறைய இருக்கு. ஸோ நித்தபடி ரெண்டு வருஷமும் உலக சேமத்துக்காக மட்டும்தான் இந்த ஹோமம் பண்ணியிருக்கிறோம். ஸோ அடுத்த ஒரு வருஷமும் அதே மாதிரி தான் போக போகுது. அதுக்கான கான்ட்ரிபியூஷன் உங்களோட வருகை தான்.
நிச்சயமா எல்லாருமே வந்து நலம் பெறணும் அப்படின்னு SRISHTI OLI சார்பாகவும் எங்களுடைய சார்பாகவும் கேட்டுக்கிறோம். எல்லாருமே வாங்க. முப்பதாம் தேதி உங்க வரவை எதிர்நோக்கி ஸ்ரீவித்யா Sai Balaji. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.